வணக்கம் நண்பர்களே, இப்போது நீங்கள் பார்க்க போகும் காட்சி எங்கள் கிரைம் கதையின் இரண்டாவது பாகம். ஆனால் இந்த கதையின் உண்மையான சஸ்பென்ஸை முழுமையாக உணர வேண்டும் என்றால் முதலில் part 1, அதாவது முதல் 5 அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. அங்கே தான் கொலை நடந்தது, அங்கே தான் சாட்சிகள் வெளிவந்தது, இன்னும் தீர்க்கப்படாத பல கேள்விகள் அங்கே தான் ஆரம்பிக்கிறது. பார்த்துவிட்டு வந்தால்தான் இந்த கதையின் திருப்பங்கள் உங்களுக்கு முழுமையாக புரியும். டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லேயும் பார்ட் 1க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். முதல்ல நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து பிறகு இந்த பாகத்தை தொடருங்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 6. அந்த இரவு தயா படுக்கையில் தலை வைத்து கிடந்தான். ஆனால் அவன் கண்களுக்கு உறக்கம் வரவில்லை. மூடிக்கொண்ட கண்களிலும் ஒரே காட்சி. அவதான் லாவண்யா. அவளின் சிரிப்பு, அவளின் பார்வை, அவளின் வாசனை. ஏன் நான் போலீஸ் விசாரணையை மறந்து கொண்டு அவளின் கவர்ச்சிக்கு அடிமையாகிறேன்? அவனுக்கே புரியவில்லை. அவன் நினைவுகளை தள்ள முயன்றான். ஆனால் மனதில் எப்போதும் அவளின் குரல். தயா, ஆசை ஓர் வலை, அதில் நீ சிக்கிவிட்டாய். அடுத்த நாள் காலை தயா போலீஸ் கமிஷனரிடம் சென்றான். அவனிடம் லாவண்யா பற்றிய பழைய கோப்புகளை கேட்டான். சில மணி நேரம் தேடுதலுக்கு பிறகு அவனிடம் ஒரு பழைய ஃபைல் கொடுக்கப்பட்டது. அதில் இருந்த விவரங்கள் தயாவை அதிர்ச்சியடைய வைத்தது. லாவண்யா, வயது 28. கல்லூரி நாட்களில் மிக சிறந்த மாணவி அவள். அழகு, திறமை, பேச்சு திறன், ஆல் இன் ஒன். ஆனால் 22 வயதில் தந்தை திடீர் மரணம். வியாபாரத்தில் கடும் கடனில் விழுந்த குடும்பம். அந்த நேரத்தில் ஒரு பணக்காரர் அவளை திருமணம் செய்ய முன் வந்தார். ஆனால் அந்த திருமணம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. கணவன் அவளை வெறும் ஆசையின் பொம்மையாகவே பார்த்தான். கொடுமை, அவமதிப்பு, அடிமைத்தனம் அவளால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் இரவில் அந்த மனிதன் மர்மமாக இறந்துவிட்டான். போலீஸ் விசாரணையில் விபத்து என்று முடிவானது. ஆனால் அதன் பின்புதான் லாவண்யாவின் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது. அந்த சம்பவத்திலிருந்து லாவண்யா ஒரு முடிவு செய்தாள். ஆண்களை நம்பக்கூடாது. அவர்களின் ஆசை அவர்களை அழிக்கும் ஆயுதம். நான் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தப் போகிறேன். அவள் தனது அழகு, தனது கவர்ச்சியை வைத்து பெரிய வியாபாரிகள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் அவர்களின் வாழ்க்கையில் அவள் நுழைந்தாள். முதலில் ஆசை, பிறகு பேராசை, அதற்கு பின் அவர்களின் அழிவு. ஒவ்வொரு தடவையும் அவள் தன்னை காப்பாற்றி கொண்டாள். சாட்சிகள் எதுவும் இல்லாமல். அவள் புன்னகை, அவள் பாசாங்கு அவளை பாதுகாத்தது. தயாவின் மனதில் குழப்பம். இந்த தகவல்களை படித்த தயா சற்று நடுங்கினான். அவள் ஒரு குற்றவாளி. ஆனால் அவளின் கடந்த காலம் அவளை இப்படி உருவாக்கிவிட்டது. அவள் ஒருபொழுதும் இப்படி இருந்தவள் இல்லை. ஆனால் வாழ்க்கை அவளை வில்லியாக்கிவிட்டது.
தயாவின் மனதில் இரு குரல்கள். அவளை கைது செய், அவள் குற்றவாளி. இல்லை, அவளுக்கு நீதி செய்யாத இந்த வாழ்க்கையே ஒரு குற்றவாளி. அவன் அந்த ஃபைலை மூடிக்கொண்டு சற்றே ஆழ்ந்து மூச்சு விட்டான். நான் அவளை தடுக்க வேண்டுமா, இல்லை அவளை மீட்க வேண்டுமா? அதே நேரத்தில் நகரின் ஒரு பங்களாவில் லாவண்யா தனியாக அமர்ந்திருந்தாள். அவள் கையில் ஒரு பழைய புகைப்படம். அவள் இளம் வயதில் எடுக்கப்பட்டது. அவளுடன் அவளின் தந்தை. அப்பா, நீ உயிரோடு இருந்திருந்தால் நான் இவ்வாறு கொடூரமாக மாறியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போ நான் திரும்ப முடியாது. என் வாழ்க்கையே ஒரு சதியாகிவிட்டது. அவள் கண்ணீர் விட்டாள். ஆனால் அந்த கண்ணீரின் பின்னாலும் அவள் மனம் கல்லாகவே இருந்தது. தயா முடிவு செய்தான். அந்த மாலை தயா தனது நண்பரான போலீஸ் கான்ஸ்டபிள் சரவணனிடம் சொன்னான். நான் இன்று மீண்டும் வீட்டு எண் 42க்கு போகிறேன். அங்கு இன்னும் ஏதோ இருக்கிறது. நீனும் என்னுடன் வா. இருவரும் இரவு நேரத்தில் அந்த வீட்டுக்குள் நுழைந்தனர். இருட்டில் மெழுகுவர்த்தி ஏற்றினார்கள். தயா கவனித்தான். சுவரில் இருந்த புகைப்படங்களில் சில இப்பொழுது இல்லை. யாரோ இடைப்பட்ட காலத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு சிறிய சத்தம். சரவணன் குரல் கொடுத்தான். யாரோ கீழே இருக்கிறார்கள் போல. இருவரும் மெதுவாக சென்றனர். அங்கே அடித்தளத்தில் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு பெட்டி. அதை திறந்தவுடன் உள்ளே பல பாஸ்போர்ட், அடையாள அட்டைகள், பணக்கட்டுகள், ஆயுதங்கள் இருந்தன. தயா அதிர்ச்சியடைந்தான். இவள் ஒரு சாதாரண கவர்ச்சி பெண்ணுன்னு நினைச்சோம். இல்லை, இவள் ஒரு முழுமையான கும்பலை கட்டுப்படுத்துகிறாள். அந்த பெட்டியின் அடியில் ஒரு நோட்டு இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்த வார்த்தை, அடுத்த இலக்கு இன்ஸ்பெக்டர் தயா. சரவணன் அதை காட்டி நடுங்கினான். சார், அவள் உங்களை இலக்காக வைத்திருக்கிறாள். தயா நோட்டை வாங்கியபடி சிரித்தான். அவள் என்னை வலையில் இழுத்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் நான் அவளின் வலையில் சிக்குவனா? இல்லை, அந்த வலையை கிழிச்சு அவளை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவா. அதுதான் பார்க்க வேண்டியது. அந்த இரவு வீட்டுக்கு திரும்பியவுடன் தயா ஜன்னல் அருகே நின்றான். வெளியில் கடுமையான மழை. கண்ணாடியில் அவன் பிரதிபலிப்பு. ஆனால் அதில் அவள் முகமும் கலந்து தெரிந்தது. அவளின் குரல் மீண்டும் அவனை வாட்டியது. தயா, உன் உயிர் கூட எனக்கே சொந்தம். உன்னால் என்னை வெல்ல முடியாது. தயா புன்னகையுடன் சுவாசித்தான். நீ என்னை இலக்காக வைத்திருக்கிறாய். ஆனால் நீயே என் இலக்கு லாவண்யா. இப்போது இந்த விளையாட்டு தொடங்குகிறது. அத்தியாயம் 7. தயா தனது மேஜையில் இருந்த கோப்புகளை அடுக்கிக் கொண்டிருந்தான். லாவண்யா பற்றிய சான்றுகள் கையில் இருந்தாலும் அவளை நீதிமன்றத்தில் நிறுத்தும் வலிமையான ஆதாரம் எதுவும் இல்லை. அவள் ஒவ்வொரு தடவையும் தப்பித்து கொண்டே இருந்தாள். ஆனால் இந்த முறை அவன் முடிவு செய்தான். நான் அவளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். இந்த விளையாட்டை முடிக்க வேண்டும்.
அவன் திட்டமிட்டான். அவளின் பேராசையின் வலையில் பயன்படுத்த ஒரு போலியான வியாபாரியை உருவாக்கி, ஒரு போலி ஒப்பந்தத்தையும் வைத்து அவளை நேரடியாக சிக்க வைக்க முயன்றான். அடுத்த சில நாட்களில் தயா தனது நெருங்கிய நண்பர்கள் மூலமாக ஒரு நாடகம் அமைத்தான். புதிய வியாபாரிகள் ஒருவன் நகருக்குள் வந்திருக்கிறான். அவனிடம் கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கு என்று வதந்தி கிளம்பின. இந்த தகவல் லாவண்யாவிடம் சென்றது. அவள் புன்னகையுடன் தனது உதவியாளரிடம் சொன்னாள், புதிய வேட்டை வந்திருக்கிறான். நான் அவனை சந்திக்க வேண்டும். அவள் அறியவில்லை அது தயாவின் சதி என்று. ஒரு ஹோட்டலின் மேல் மாடியில் அங்கு புதிய வியாபாரிகள் என வந்திருந்த தயா அவளை எதிர்கொண்டான். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை. அவனை பார்த்ததும் சற்றே குழப்பம். இந்த முகம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆனால் அவன் கண்ணாடி, வேஷம், இது எல்லாம் பர்ஃபெக்ட். மிஸ்டர் அருண்குமார் என்று தயா தனது போலியான பெயரை அறிமுகப்படுத்தினான். அவள் புன்னகையுடன் அவன் கையை பிடித்தாள். அந்த தொடுதலில் தயாவின் உடல் நடுங்கியது. இது வேஷம் மாத்திரம்தானே? ஆனால் ஏன் இதயமே வேறு விதமாக துடிக்கிறது? உணவு, பானம், உரையாடல் ஆல் வென்ட் ஸ்மூத். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையிலும் அவள் கவர்ச்சியின் பாசம், அவள் சிரிப்பு, அவளின் கண்கள் all pulling him trapping. Mister Arun, உங்களை சந்தித்தது எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். நீங்கள் வெறும் வியாபாரி அல்ல. ஏதோ வித்தியாசம் உங்களிடம் இருக்கிறது. தயா உள்ளுக்குள் சிரித்தான். அவள் வலையில் சிக்குகிறாள். இன்னும் கொஞ்சம் நாளில் உண்மை வெளிவரும். அவள் பேசும்போதே நான் தான் சிக்குகிறேனோ? உணவு முடிந்த பின் அவள் அவனை பாருக்கு அழைத்தாள். இசை, வெளிச்சம், மது எல்லாம் அங்கே இருந்தது. அவள் அவனை நெருங்கினாள். மிஸ்டர் அருண், உங்களிடம் ஏதோ ரகசியம் இருக்கிறது போல. ஆனால் அந்த ரகசியம் என்னை ஈர்க்கிறது. நான் உங்களை மேலும் அறிய விரும்புகிறேன். தயா கண்ணாடியில் அவளின் பிரதிபலிப்பை பார்த்தான். அவளின் கண்களின் சவால், ஆசை, ஆபத்து எல்லாம் கலந்த கலவையாக இருந்தது. அவன் மனதில் போராட்டம். இது போலீஸ் வேட்டை. ஆனால் என் உள்ளம், இது ஒரு ஆண் பெண் ஈர்ப்பு மாதிரி இருக்கிறது. நான் என்ன செய்வேன்? அவள் அவன் கையில் கையை வைத்தாள். மெதுவாக அவள் சொன்னாள், உங்கள் கை வலிமை மிக்கவை. ஆனால் அதில் ஒரு ரகசிய துடிப்பு இருக்கிறது. நீங்கள் என்னை பிடிக்க வந்த போலீஸ் அல்லவா, இன்ஸ்பெக்டர் தயா?
தயா அதிர்ச்சி அடைந்தான். எப்படி தெரிந்தது? அவள் சிரித்தாள். உங்கள் கண்கள் உங்களை ஏமாற்றவில்லை. உங்கள் குரல், உங்களின் பார்வை, அவை என்னிடம் நன்றாக தெரிந்தது. தயா, நீ வலையில் பிடிக்க வந்தாயா, அல்லது என் வலையில் சிக்கிக்கொண்டாயா? அவள் அவன் முகத்திற்கு மிக அருகே வந்தாள். அவளின் மூச்சு அவனின் முகத்தில் பட்டது. அவள் சொன்னாள், நீ என்னை கைது செய்ய விரும்பினால் செய்யலாம். ஆனால் முதலில் உன் உள்ளத்தை கைப்பற்றியது யார் என்று உணர்ந்து பாரு. தயா அந்த கணத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவன் அவளின் கண்களை நேராக பார்த்தான். நீ ஒரு குற்றவாளி. ஆனா ஏன் என் இதயம் உன்னை குற்றவாளி என்று சொல்லவில்லை? அவள் சிரித்துக்கொண்டு அவனை அணைத்து கொண்டாள். அந்த இம்ப்ரெஸ் தயாவின் மனதை உடைத்துவிட்டது. அந்த நேரத்தில் அருகிலிருந்த போலீஸ் குழுவினர் சிக்னல் கொடுத்தனர். அவர்கள் கைது செய்ய தயாராக இருந்தனர். ஆனால் தயா கையை உயர்த்தி நிறுத்தச் சொன்னான். அவள் அதை பார்த்து சிரித்தாள். ஆம், நீ என்னை பிடிக்கவில்லை. ஏன் தயா? போலீஸா நீ? இல்லை என் கைதியா நீ? தயா தலை குனிந்தான். அவனுக்கே புரியவில்லை. அவன் சதி முறிந்ததா அல்லது அவன் மனம் முறிந்ததா? அந்த இரவு அவள் அவனிடம் காதில் கிசுகிசுத்தாள். நீ வெளிச்சத்தில் வாழ்பவன், நான் இருளில் வாழ்பவள். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், வெளிச்சம் இல்லாமல் நிழல் இருக்காது. நீயும் நானும் ஒருவருக்கொருவர் தேவை. அவள் கிளப்பை விட்டு வெளியேறினாள். தயா தனியாக நின்று கொண்டிருந்தான். அவனுடைய கையில் ரிவால்வர் இருந்தது. ஆனால் இதயத்தில் கேள்வி, நான் போலீஸா இல்லை அவளின் கைதிதானா? அத்தியாயம் 8. அந்த இரவுக்கு பின் லாவண்யா தனது கும்பலை சந்தித்தாள். அழகான பங்களாவின் அடித்தளத்தில் நீல ஒளி மின்னிய அறையில் 10 பேர் வட்டமாக அமர்ந்திருந்தன. அவள் சிகப்பு உடையில் நுழைந்தவுடன் எல்லோரும் எழுந்து மரியாதை செய்தனர். மாளிகையின் ராணி வந்துவிட்டார் என்று ஒருவர் புன்னகையுடன் சொன்னான். லாவண்யா சற்றும் புன்னகையின்றி நேராக மையத்தில் அமர்ந்தாள். வியாபாரிகளின் பணத்தை நம்மிடம் கொண்டு வந்திருக்கிறீர்களா? கோப்பைகள், வங்கி அக்கவுண்ட் நம்பர்கள், வைரங்கள் அவளிடம் முன்வந்து குவிந்தன. ஆனால் அவள் முகத்தில் திருப்தி இல்லை. இவையெல்லாம் போதாது. நம்மை போலீஸ் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்ஸ்பெக்டர் தயா, அவன் என்னை வலையில் சிக்க வைக்க முயல்கிறான். ஆனால் அவன் மனமோ என் கையில் சிக்கிக் கொண்டு விட்டது. அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பே மற்றவர்களுக்கு பயமாக இருந்தது.
மறுபுறம் தயா தனியாக தனது குடியிருப்பில் அமர்ந்திருந்தான். கையில் மது கண்ணாடி, முன் மேசையில் லாவண்யாவின் புகைப்படம். நான் போலீஸ். என் கடமை சட்டம். ஆனால் ஏன் என் கண்கள் அவளின் சிரிப்பில் சிக்கிக் கொண்டிருக்கிறது? ஏன் என் மனம் அவளின் தொடுதலை மறக்க முடியவில்லை? அவன் கண்ணாடியை சிதறடித்தான். ஆனால் உடனே தனது உள்ளம் கேள்வி கேட்டது. நீ யார் தயா? நீதியின் காவலரா? அல்ல ஒரு பெண்ணின் கைதியா? அந்த நேரத்தில் அவனுடைய போன் மணி அடித்தது. மறுமுனையில் லாவண்யா. அவன் சற்று திணறினான். பிறகு எடுத்து பேசினான். தயா, உன்னிடம் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்னை சந்திக்க விரும்புகிறாயா? உண்மையை கேட்க தயாரா? தயா தயங்கினான். ஆனால் அவளின் குரல், அவளின் சுருதி அவனை இழுத்து கொண்டே போனது. ஒரு இரவு 12 மணி. நகரின் வெளியே கடற்கரையின் அருகே உள்ள பழைய குடியிருப்பு. தயா அங்கே சென்றான். அவள் கருப்பு உடையில் கதவின் அருகில் நின்றிருந்தாள். வாங்க தயா, உங்களுக்காக தான் காத்திருக்கிறேன். அவள் அவனை உள்ளே அழைத்தாள். அந்த வீட்டின் சுவற்றில் ஓவியங்கள், மெழுகுவர்த்திகள் வெளிச்சம், அவளின் கவர்ச்சியும் மர்மமும் கலந்திருந்தது. தயா அவளை பார்த்தான். நீ என்னை ஏன் அழைத்தாய்? உன் சதி என்ன? அவள் மெதுவாக அவன் அருகே வந்து சொன்னாள். நீ நினைப்பது போல் நான் சாமானிய குற்றவாளி இல்லை. நான் ஒரு விளையாட்டின் பொம்மை. என் பின்னால் இருக்கும் கும்பல்தான் உண்மையான பிசாசு. லாவண்யா மேஜையிலிருந்து கோப்பை காட்டினாள். அதில் பிரபலமான அரசியல்வாதிகளும் வியாபாரிகளும் இருந்தன. இந்த பிசாசுகள் தான் என்னை பயன்படுத்தினார்கள். நான் வெறும் கருவி. ஆனால் தயா, நான் இப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறேன். நான் இந்த வலையிலிருந்து தப்பிக்க விரும்புகிறேன். ஆனால் நான் உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு நம்பிக்கை வந்தது. தயா அதிர்ச்சி அடைந்தான். அவளின் கண்களில் கண்ணீர் மின்னியது. இது நடிப்பு போல தெரியவில்லை. அவள் மெதுவாக அவன் கையை பிடித்தாள். தயா, என்னை காப்பாற்றுவாயா? நான் உன்னை ஆசைப்பட்டதற்கு மேல் நான் உன்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். தயாவின் உடலில் ரத்தம் கொதித்தது. அவன் அவளை விலக முயன்றான். ஆனால் அவளின் கண்ணீர், அவளின் பாசம், அவளின் அழகு அனைத்தும் அவனை இழுத்தது. அவள் அவனின் மார்பில் சாய்ந்தாள். அவனால் அந்த அணைப்பை உடைக்க முடியவில்லை. மெல்ல அவளின் உதடுகள் அவனின் உதட்டை தொட்டன. அந்த நொடியில் தயா தனது கடமையை மறந்துவிட்டான். அவன் ஒரு போலீஸ் அல்ல, ஒரு ஆண் மட்டுமே. அவளின் கவர்ச்சி அவனை முழுவதும் ஆட்கொண்டு விட்டது.
அந்த இரவு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ஆசையும் கோபமும் காதலும் வலியும் கலந்து தீப்பற்றியது. தயா அவளை அணைத்து கொண்டான். அவள் சிரித்து அவனை ஆட்டி படைத்தாள். இது என் வெற்றி என்று அவளின் கண்கள் சொன்னது. ஆனால் அதே நேரத்தில் இது என்னை காப்பாற்றும் வழி என்று அவளின் இதயம் கிசுகிசுத்தது. அந்த இரவு அவர்கள் இருவருக்கும் மறக்க முடியாத இரவு ஆனது. ஆசையோடு கூடிய நெருக்கம், சக்தியோடு கலந்த பொய் எல்லாம் ஒன்றாக கலந்துவிட்டது. அடுத்த நாள் காலை தயா விழித்த பொழுது அவள் அருகில் இல்லை. ஆனால் மேஜையில் ஒரு குறிப்பு. நீ என்னை காப்பாற்றினால் நீயும் காப்பாற்றப்படுவாய். ஆனால் எச்சரிக்கை, உண்மையின் நிழல்கள் இன்னும் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. தயா அந்த குறிப்பை படித்து புரிந்து கொண்டான். இப்பொழுது அவன் ஒரு சாதாரண போலீஸ் அதிகாரி இல்லை. அவன் ஒரு ஆபத்தான விளையாட்டின் உள்ளே இழுக்கப்பட்டு விட்டான். அத்தியாயம் 9. தயா தனது மேஜையில் அமர்ந்து குறிப்பு தாளை பலமுறை வாசித்தான். உண்மையின் நிழல் இன்னும் உன்னை சுற்றி கொண்டிருக்கும். இந்த வார்த்தைகள் அவன் மனதை பிசைந்து கொண்டே இருந்தது. அவன் தெரிந்து கொண்டான், லாவண்யா வெறும் குற்றவாளி அல்ல. அவள் ஒரு பெரிய விளையாட்டின் பாவாடை. ஆனால் அந்த விளையாட்டை நடத்துபவன் யார்? அந்த இரவு அவனுடைய ஃபோன் மணி அடித்தது. திரையில் எண் தெரியவில்லை. அவன் எடுத்து ஹலோ என்றான். மறுமுனையில் ஒரு ஆழ்ந்த குளிர்ந்த குரல். இன்ஸ்பெக்டர் தயா, உன் வேட்டையில் நீயே சிக்கிக் கொண்டு விட்டாய். லாவண்யா உன்னிடம் இருக்கிறாளா? தயா சற்றே அதிர்ச்சியடைந்தான். யார் நீ? சிரித்த குரலில், உண்மையை அறிய விரும்புகிறாயா? அப்படியானால் நாளை இரவு துறைமுகத்தில் சந்தி. அங்கே உனக்கு பிசாசின் முகம் தெரியும். அடுத்த நாள் இரவு மழையில் நனைந்த துறைமுகம், கப்பல்களின் சத்தம், தண்ணீரின் அலைகள் மற்றும் தொலைவில் ஒளிரும் விளக்குகள். தயா தனியாக வந்திருந்தான். திடீரென்று ஒரு கருப்பு கார் வந்தது. அதிலிருந்து ஒருவர் இறங்கினார். முகத்தில் அரை முகமூடி, கையில் சிகரெட் வைத்திருந்தான். வணக்கம் இன்ஸ்பெக்டர் தயா என்றது அந்த குரல். ஆனால் அது அதே குரல். தயா தனது துப்பாக்கியை உயர்த்தினான். யார் நீ? முகத்தை காட்டி பேசு. அவன் முகமூடியை எடுத்தான். தயா அதிர்ச்சி அடைந்தான். நீயா? அவன் யார் தெரியுமா? மாநிலத்தில் புகழ்பெற்ற மந்திரி ராமநாதன். அரசியலில் தூய்மையானவர் என்று புகழ்பெற்றவர். ஆனால் இங்கே கும்பல்களின் தலைவன். ஆம் தயா என்றான் ராமநாதன். உன் சட்டம், உன் நியாயம் எல்லாம் என் காலடியில். லாவண்யா, அவள் என் பொம்மை. அவள் உன்னிடம் விழுந்தது எனக்கு பயம்தான். தயா சிரித்தான். நீ ஒரு நாட்டின் சேவகன், ஆனால் திரைக்கு பின் ஒரு கும்பலின் தலைவன். நான் உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். ராமநாதன் சிரித்தான்.
அதற்கு நீ உயிரோடு இருந்தா தானே? பின்னால் திடீரென ஒரு கும்பல் தோன்றின. கத்திகள், துப்பாக்கிகள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வாகனம் வேகமாக வந்தது. கண்ணாடியை திறக்க லாவண்யா கையை உயர்த்தினாள். அவன் என்னுடையவன். யாரும் கை வைக்கக்கூடாது. அவளின் குரல் புயலை அடக்கியது. மனிதர்கள் பின்னோக்கி நின்றனர். ராமநாதன் சிரித்து சொன்னான், என் பொம்மை, என் ராணி, இப்போது போலீசுக்காக என் மீது திரும்புகிறாயா? லாவண்யா கண்களில் தீ. நான் உன் பொம்மை அல்ல. நான் என்னை விடுவிக்க போராடுகிறேன். தயா அவளை பார்த்தான். அவள் உண்மையிலேயே அவனை காப்பாற்ற வந்தாளா? இல்லை, இது இன்னொரு சதியா? லாவண்யா அவனிடம் வந்தாள். தயா, என்னை நம்பு. நான் உன்னை வஞ்சிக்கவில்லை. நான் உன்னால் மட்டுமே இந்த இருளிலிருந்து வெளியேற முடியும். அவள் அவன் கையை பிடித்தாள். அந்த தொடுதலால் தயாவின் உள்ளம் உருகியது. ராமநாதன் கத்தினான், இவர்கள் இருவரையும் உயிரோடு விடாதீங்க. பின்னர் சண்டை வெடித்தது. தயா துப்பாக்கி எடுத்து சுட கும்பல் மனிதர்கள் சிதறின. லாவண்யா அவனை தழுவி காக்க சில நேரம் இருவரும் ஒன்றாக போராடினர். குண்டுகள், கத்திகள், துப்பாக்கிகள் எல்லாம் கலந்து ஒரு புயல் போல இருந்தன. சண்டையின் நடுவே ராமநாதன் காரில் ஏறி தப்பித்து சென்றான். ஆனால் அவனோட கடைசி வார்த்தை, தயா, நீ என்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியாது. நான் தான் இந்த நாட்டோட சட்டம். கார் இருளில் மறைந்தது. தயா சோர்ந்து நின்றான். லாவண்யா அவன் அருகே வந்து மெதுவாக அவனை தழுவினாள். நான் தான் சொன்னேனே, உண்மை நிழல்கள் உன்னை சுற்றும் என்று. இப்போது அந்த நிழல் பிசாசின் முகம்தான். அந்த இரவு இருவரும் மழையில் நனைந்தன. ஆசையோடு கூடிய அணைப்பு, சக்தியோடு கூடிய சதி எல்லாம் கலந்திருந்தன. ஆனால் தயா உணர்ந்தான், இனி கதை முடிவை நோக்கி நகர்கிறது. இதுதான் அவனின் கடைசி போராட்டம். அத்தியாயம் 10. துறைமுக சண்டைக்கு பிறகு நகரம் வெளிப்படையாக அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் பெரிய புயல் மூடியிருந்தது. ராமநாதன் தனது அரண்மனை போல் உள்ள பங்களாவில் கும்பலுடன் கூட்டத்தில் இருந்தான். அவன் கோபத்தில் கொதித்து கொண்டிருந்தான். தயா உயிரோடு இருக்கிறான். லாவண்யா என்னை சதி செய்து விட்டாள். இனி அவர்கள் இருவரும் சூரிய ஒளியை காணக்கூடாது என்று கத்தினான். மறுபுறம் தயா மற்றும் லாவண்யா ஒரு பாதுகாப்பான வீட்டில் ஒளிந்திருந்தன. காயங்கள், சோர்வு, ஆனால் உள்ளத்தில் இன்னும் உயிரோட்டம். தயா சொன்னான், லாவண்யா, உன்னிடம் இன்னும் நம்பிக்கை வைக்கலாமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ உன்னை விட்டு விலக முடியாது. லாவண்யா அவனை நேராக பார்த்தாள். நீ என்னை ஒருபோதும் முழுமையாக நம்ப மாட்ட தயா. ஆனால் நினைவில் வச்சுக்கோ, நான் உன்னை உண்மையாகவே காதலிக்கிறேன். அந்த காதலுக்காக தான் நான் பிசாசுக்கு எதிராக நின்றேன். அவள் அவனை அணைத்து கொண்டாள்.
அந்த அணைப்பில் சோர்வு, ஆசை, நம்பிக்கை எல்லாம் கலந்திருந்தது. மழை சாளரத்தில் தட்டி கொண்டிருந்தது. அந்த ஒலியோடு இருவரின் மூச்சும் கலந்துவிட்டது. அந்த இரவு அவர்கள் ஒருவருக்கொருவர் மட்டுமே. சுற்றிலும் இருள் இருந்தாலும் அந்த இருளின் நடுவே அவர்களின் காதல் மட்டும் ஒளியாக இருந்தது. காலையில் எழுந்ததும் தயா சொன்னான், இனி ஓடி ஒளிய முடியாது. நம் ராமநாதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதுவே என் வாழ்க்கையின் நோக்கம். லாவண்யா மெதுவாக சிரித்தாள். அவனை எதிர்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. அவனிடம் ஆயுதம், ஆட்கள் பலம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் உன்கிட்ட என்ன இருக்கு? ஒரு விஷயம் இருக்கு, உன்னோட துணிவு. அதுதான் உன்னோட பலவீனம். தயா அவனின் கையை பிடித்தான். நீ என்னோட வரியா? அவள் சற்று அமைதியாக பார்த்து, நான் உன்னோட தான் இருக்கிறேன் என்றாள். ஆனால் நீ மனதில் வைத்துக்கொள், நான் எப்போதும் தூய்மையானவள் அல்ல. தயா அவளை முத்தமிட்டான். நான் உன்னை ஒரு மனிதராக பார்க்கிறேன், பாவங்களோடு சேர்த்து. அந்த இரவு அவர்கள் இருவரும் ராமநாதனின் பங்களாவை நோக்கி சென்றனர். சுற்றிலும் ஆயுதம் வைத்து கொண்ட மனிதர்கள். ஆனால் லாவண்யாவின் உள்ளே இருந்த சிலர் தயாவிற்கு ரகசியமாக உதவினர். அந்த துரோகம் ராமநாதனுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. பங்களாவின் மண்டபத்தில் இறுதியாக மூவரும் நேருக்கு நேர் சந்தித்தனர். தயா, லாவண்யா, ராமநாதன். ராமநாதன் சிரித்தான். அப்படியா தயா, நீதிக்காக நீ என் வீட்டுக்கே வந்துட்டியா? இந்த நாட்டோட சட்டம் என் கையில். நீ என்ன செய்ய முடியும்? தயா துப்பாக்கியை உயர்த்தினான். சட்டம் உன் கையில் இல்லை ராமநாதா. அந்த நேரத்தில் திடீரென ராமநாதன் கத்தினான். லாவண்யா, உன் காதல் நாடகம் இங்கே முடிவடையட்டும். தயாவை நீ சுடு. தயா அவளை பார்த்தான். அவள் கையில் துப்பாக்கி இருந்தது. அவள் கண்களில் கண்ணீர், ஆனால் கைகள் நடுங்கவில்லை. தயா கண்களை மூடிக்கொண்டான். அவள் சுட்டாள். குண்டு ஒலித்தது. தயா விழவில்லை. அதிர்ச்சியடைந்து கண்களை திறந்தான். ராமநாதன் தரையில் விழுந்து இரத்தத்தில் குளித்து கொண்டிருந்தான். லாவண்யா துப்பாக்கியை வீசிவிட்டு அழுதாள். நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன் தயா. தயா அவளை தழுவினான். இது குற்றமல்ல, இதுதான் நீதி, இதுதான் இறுதியான தீர்ப்பு. ராமநாதனின் மரணம் நாட்டை அதிர்ச்சியாக்கியது. அவனின் கும்பல்கள் சிதறியது. அரசியலின் முகமூடி கிழிந்து உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. ஆனால் லாவண்யா அவள் செய்த குற்றங்களை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டாள். நான் பாவங்களை செய்தேன். ஆனால் இந்த மனிதன் தயா எனக்கு ஒளியை காட்டினார். அவள் சிறையில் தண்டனை அனுபவித்தாள். ஆனால் அவளின் கண்களில் ஒரே ஒளி இருந்தது. அதுதான் காதல். தயா அவளை சந்திக்க சென்ற ஒவ்வொரு முறையும் அவள் புன்னகையுடன் சொல்லுவாள், நான் இன்னும் உன்னோட கைதிதான் தயா. ஆனால் நீ தான் என்னுடைய விடுதலை. அவன் அவளின் கையை பிடித்து, நீ பாவி அல்ல லாவண்யா, நீ என் இதயத்தின் ராணி. மழை வெளியில் பெய்து கொண்டிருந்தது. ஆனால் உள்ளத்தில் அவர்கள் இருவருக்கும் காதல் ஒளியாக தெரிந்தது. இந்த கதையை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கூறுங்கள். நன்றி, வணக்கம்.